வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸில் போக போகுதுல, அந்த ராவை வந்து நாம் இந்தியாவில் பார்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்களோட ஃபேவரட்டான ஷோனா அதை எதை சொல்லுவீங்க? ரா, ஸ்மாக்டவுன், என்எக்ஸ்டி இந்த மூணில் உங்களுக்கு பிடிச்ச ஸ்மாக்டவுன், ரா, என்எக்ஸ்டியில் எது உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள் நண்பா. நாம் இனிமேல் இந்தியாவில் டபுள் டபுள்யூ ஷோஸை பார்ப்போமா பார்க்க மாட்டோமா? இதுதான் இப்போ இந்தியன் ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. டபுள் டபுள்யூ வந்து ரா அப்படிங்கிறத வந்து நெட்ஃப்ளிக்ஸ்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் வந்து எங்களுக்கு வந்து இந்த ராவா ரா பிராண்டை வந்து நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறோம், ஆனாலும் இது வந்து த்ரீ ஹவர் ஷோவாக இருக்கக்கூடாது, டூ ஹவர் ஷோவாக தான் இருக்கணும் ஏன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் எங்களுக்கு வந்து இந்த ராவை வந்து நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து இந்த ரெஸ்லர்ஸ்லாம் வேணும், அதாவது ரோமன் ரெயின்ஸ் வேணும், கோடி வேணும், சிஎம் பங்க் வேணும், குந்தர் வேணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ்லாம் கேட்குறாங்க. இதில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ராவை வந்து நாம் இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அந்த டபுள் டபுள்யூ ஷோஸ் எல்லாத்தையுமே சோனி சோனி நெட்ஒர்க்கில் தான் நம்ம பார்த்தோம். அதாவது இந்தியாவில் நம்ம பார்ப்போம், அதாவது Sony ten one, so Sony ten three அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அது இல்லாமல் சோனி லீவில் பார்ப்போம். இதில் தான் நம்ம அப்பையிலேருந்து பார்த்துட்டு வரோம். அதாவது என்னோட ஒரு ஒப்பீனியன் என்னென்னா, நான் ரெஸ்லிங் பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து அதாவது டென் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டெவலப் ஆகி அதுக்கப்புறம் சோனி டென் ஒன் அப்படின்னு வந்துச்சு. அப்புறம் சோனி டென் டூ, அப்புறம் சோனி டென் த்ரீ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சோனி டென் ஃபோர், அந்த சோனி டென் ஃபோரில் தான் நம்ம வந்து தமிழில் பார்ப்போம். அதுக்கப்புறம் லாங்குவேஜை சேஞ்ச் பண்ணி ஹிந்திலையும் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் அதுவும் நம்ம பார்க்க முடியல, டிவியில் பார்க்க முடியல அப்படின்னா சோனி லீவ் ஆப்பில் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ அந்த சோனி அப்படிங்கிறத வந்து அவங்களோட கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. அதாவது double show W W show வந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களே அந்த ஒரு ஷோ வந்து முடிஞ்சிருச்சு. அவங்களோட அக்ரிமெண்ட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அவங்களோட ஆட்டம் காலி, படுதா காலி. நாம் வந்து இந்தியாவில் பார்க்க முடியாது. இப்போ நீங்களே கேட்கலாம், அதாவது இப்போ டபுள் டபுள்யூ ஷோஸ் எல்லாமே நடக்குது, ரா, என்எக்ஸ்டி, ஸ்மாக்டவுன் எல்லாமே நடக்குது, லைவ் இவெண்ட் எல்லாமே நடக்குது. ஆனாலும் டபுள் டபுள்யூ ஷோஸ் நடத்தினாலும் அதை வந்து சோனி அப்படிங்கிற அந்த ஒரு நெட்ஒர்க் வந்து இப்போ இந்தியாவில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்களே அது மாதிரி நெட்ஃப்ளிக்ஸால் டெலிகாஸ்ட் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஆனால் அவங்க வந்து அதிகமான ஒரு வருமானத்தை கேட்குறாங்க. அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சோனி நெட்ஒர்க்கில் மாதிரி நீங்கள் வந்து காசு கொடுத்துலாம் பார்க்கணும். அதாவது அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க, ஆனால் நாங்கள் அது மாதிரிலாம் பண்ண மாட்டோம். நீங்கள் வந்து பார்க்குறதா இருந்தால் டபுள் டபுள்யூ பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் வந்து நீங்கள் மாதத்துக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பணம் கட்டி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் சொல்கிறாங்க. ஏன்னா டபுள் டபுள்யூ ஷோஸ்லாம் இப்போ சோனி நெட்ஒர்க்கில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த சோனி நெட்ஒர்க்குக்கு அப்படிங்கிற மாதிரி டிவி அப்படிங்கிறது இருக்குது. அதாவது டிவியோட அந்த ஒரு அதாவது டெலிகாஸ்ட் பண்ணுற அந்த ஒரு ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து இந்த டிவி அந்த டிவியில் நாங்கள் போடுவோம், அதாவது எல்லா இதுலேயுமே லாங்குவேஜ்லேயுமே நாங்கள் போடுவோம், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே போவோம். அதாவது டிவி டெலிகாஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு ரைட்ஸை வந்து நம்மளோட சோனி நெட்வொர்க் வாங்கி வச்சுருந்தாங்க. அதனால டபுள் டபுள்யூ ஷோஸ் எல்லாமே நடந்தாலும் அதில் வந்து நம்ம வந்து டிவியில் அந்த சோனி அப்படிங்கிற அந்த ஒரு நெட்வொர்க்லேயும் பார்த்துக்கலாம், அது இல்லாமல் சோனி லிவ் ஆப்லேயும் பார்த்துக்கலாம். ஆனால் இங்கே நெட்ஃப்ளிக்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கான ஒரு டிவி டைமிங் அப்படிங்கிறது கிடையாது. அதை வந்து அவங்க வந்து முழுக்க முழுக்க அந்த சோனி அந்த சோனி ஆப் அப்படிங்கிறது இல்லாமல் அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்பு தான் வச்சுருக்காங்க. அந்த ஆப்பில் மட்டுமே தான் நீங்கள் வந்து டபுள் டபுள்யூ ஷோஸ்லாம் பார்க்க முடியும். நீங்கள் வந்து டிவிலலாம் பார்க்கவே முடியாது. அப்படி டபுள் டபுள்யூ ஷோஸ்லாம் நீங்கள் பார்க்குறதா இருந்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வந்து பே பண்ணி மட்டுமே தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியன் ஃபேன்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு சேடான நியூஸ், ஒரு மோசமான ஒரு நியூஸ்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம டிவியில் பார்க்குறதா நம்ம அதிகமாக விரும்புவோம். யாருமே மொபைலில் வந்து காசு கொடுத்து காசு கட்டியோ நம்ம பார்க்குற மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு ரிச்சஸ் மேன்லாம் நம்மலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு மிடில் கிளாஸ் ஒரு ஃபேமிலியில் இருக்க ஒரு மெம்பர்ஸ் தான். அதனால் நாமெல்லாம் வந்து காசு கட்டி பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் இந்த டபுள் டபிள்யூ அப்படிங்கிறதுல வந்து இந்தியாவில் வந்து அதிகமான ஃபேன்ஸ் இருக்காங்க தான். ஆனாலும் இது வந்து டபுள் டபிள்யூக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்க போகுதுன்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே டிவியில் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுவோம். ஆனால் இப்போ வந்து டபுள் டபிள்யூ வந்து நீங்கள் ஷோஸ் நாங்கள் எல்லாமே நடத்தி முடிச்சிருவோம்ப்பா, ஆனால் நீங்கள் வந்து டிவியில் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கைவிட்டுருங்க. நீங்கள் முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் அண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் மட்டும்தான் பார்க்க முடியும், அதுவும் பே பண்ணி மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறது இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் சொல்கிறதுனால இப்போ நம்மளோட டபுள் டபிள்யூ வந்து இந்தியாவோட மார்க்கெட்டிங்கில் வந்து ரொம்ப அடி வாங்க போகுது. இதனாலே பல ஃபேன்ஸும் வந்து ரெஸ்லிங் அப்படிங்கிறத பார்க்குறத விட்டுட்டு போக போகிறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக போயிடுவாங்க. ஆனால் இப்போ நானே இருக்கேன் அப்படின்னா நான் வந்து இப்போ கா காசு கட்டி நான் வந்து மந்த்லி நான் இவ்வளோ பேமெண்ட் பண்ணி நான் கா காசு கட்டி பார்க்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள்லாம் நாங்கள்லாம் கிடையாது. ஏன்னா எல்லாத்தையுமே சொல்லலாம், அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. அதனால் அதாவது நூற்றில் ஒரு இருபது பேர்னா பார்க்கலாம்ப்பா, அதாவது பேமெண்ட் கட்டி அந்த நெட்ஃப்ளிக்ஸில் டபுள் டபிள்யூ ஷோஸ்லாம் பார்க்கலாம். ஆனால் எல்லாருமே பார்ப்பாங்களான்னு கேட்டால் அது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் டபுள் டபிள்யூ வந்து இந்த இந்தியன் மார்க்கெட்டிங்கில் வந்து ரொம்ப ஒரு சரிவை சந்திக்க போகுது அப்படிங்கிறது இதுலேருந்து முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது தான். ஆனால் இதனால் டபுள் டபிள்யூ ஃபேன்ஸ் வந்து அதாவது டபுள் டபிள்யூ வந்து இந்தியன் ஃபேன்ஸை வந்து அதிகமாக கம்மி பண்ணிக்க போகிறாங்க. அவங்களுக்கான ஒரு ரெஸ்லிங் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் இருக்கனால தான் இந்தியாவில் வந்து அதிகம் பேர் பார்க்குறாங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து அதிக பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா டபுள் டபிள்யூ அப்படிங்கிறதெல்லாம் ஃபேக்கு, ரெஸ்லிங் அப்படிங்கிறதெல்லாம் ஃபேக்கு, இதில் ரத்தம் வர்றது, இங்கேருந்து குதிக்கிறது, இங்கேருந்து மேலே ஜம்ப் பண்ணுறது, தாவறது, குதிக்கிறது அப்படின்னு ஏகப்பட்டது பொய் அப்படிங்கிட்டு அதாவது ரெஸ்லிங்கை பற்றி நாலேஜே இல்லாதவங்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த லட்சத்தில் நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் வந்து காசு கட்டி தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இவனுங்க ஒரு குண்டை தூக்கி போடுறானுங்க. அதனால கண்டிப்பாக டபுள் டபிள்யூ வந்து இந்தியாவோட மார்க்கெட்டிங்கில் ரொம்ப அடி வாங்க போகுது. இதனால இந்தியன் ஃபேன்ஸாக இருக்க நாம் எல்லாருமே டபுள் டபிள்யூ பார்க்குறத வந்து கண்டிப்பாக நம்ம விட்டுட்டு போக போகிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக போயிடுவோம். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து டபுள் டபிள்யூ ஷோஸ் எல்லாமே ரா, ஸ்மாக் டவுன், என்எக்ஸ்டி, அதுக்கப்புறம் டபுள்யூ டபிள்யூ நடக்கிற எல்லா பேப்பரையோ எல்லாமே நாம் வந்து சோனியோட அந்த ஒரு ஆப்பில் தான் நம்ம பா அது சோனியோட அந்த ஒரு நெட்வொர்க்குள்ள தான் நம்ம எல்லாருமே பார்த்தோம். இப்போ வந்து நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட போனதுனால நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அவங்களோட ரைட்ஸை வாங்கிக்கிட்டாங்க. அதாவது நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் சோனி அப்படி, அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஆப் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் இதில் மட்டும்தான் நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுவோம், நீங்கள் டபுள்யூ டபிள்யூ பார்க்குறதா இருந்தால் நீங்கள் பே பண்ணி தான் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ சோனி நெட்வொர்க் வந்து இப்போ அதாவது இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இப்போ சோனி மாதிரியே அவங்களுக்குன்னு ஒரு டிவியோ டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இப்போ பார்க்குற ரெஸ்லிங் ஃபேன்ஸை விட இன்னும் அதிகமாக ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாம் இந்தியாவில் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா சோனி நெட்வொர்க் மாதிரியே இப்போ டெலி அது இந்தியாவில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க, அதாவது டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களா, அதே மாதிரி ஒரு ரைட்ஸை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். இல்லை அதெல்லாம் எங்களால் முடியாது, அதாவது சோனி நெட்வொர்க்கு தான் அவங்க அதாவது பொழைக்க தெரியாமல் ஏமாந்துனாங்க, அது மாதிரி நாங்களும் ஏமாற மாட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக டபுள்யூ டபிள்யூ இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்க போகுது. இதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் கேட்கலாம். அதாவது இப்போ வந்து சோனி நெட்வொர்க் மாதிரி இப்போ காசு கட்டி தான் நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்களே, இதனால டபுள் டபிள்யூக்கு எந்த ஏதாவது பாதிப்பு எதுவும் வருமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எந்த ஒரு பாதிப்புமே டபுள் டபிள்யூக்கு வராது. அதாவது டபுள் டபிள்யூ வந்து அவங்களோட விஷயங்கள் என்ன, அவங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான் என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களோட ஒரு ஸ்டோரியில் ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு கேட்டால், இப்போ சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு ஃபியூடு இருக்குப்பா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டபுள் டபிள்யூ ஒரு முடிவில் இருக்காங்க அப்படின்னு கேட்டால், இவங்களுக்கான ஒரு ஃபியூடாக இவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கதாபாத்திரம் என்ன அப்படிங்கிறத டபுள் டபிள்யூ ரெடி பண்ணிடுவாங்க. அதாவது சிஎம் பங்க் நீ என் என்னென்ன பேசணும், ரோமன் நீ என்னென்ன பேசணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு ஸ்டோரிக்கான ஒரு பில்டப்பாக டபுள் டபிள்யூ ஆரம்பிச்சுட்ருவாங்க. இவங்களுக்கான ஒரு ஃபியூடாக இருக்கட்டும், இவங்க ஃபைட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இல்லை இவங்க பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே டபுள் டபிள்யூ எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. ரெடி பண்ணிவிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த பேப்பர்வில் தான் மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்க ஸோ அதாவது டபுள் டபிள்யூ ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இந்த பேப்பரில் வந்து மேட்ச் ரெண்டு பேத்துக்குமே நடக்குது அப்படின்னு கேட்டால், நடத்தி இதில் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னா ரோமன் ரைன்ஸாலும் வின் பண்ணலாம், இல்லை சிஎம் பங்காவும் வின் பண்ணலாம். அதாவது டபுள் டபிள்யூ ஒரு கடமை என்னன்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் நடந்துச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாமே ஃபைட்டிங் முடிஞ்சிருச்சு. அது இல்லாமல் நீங்கள் யார் இதில் வின் பண்ணா அப்படிங்கிறத முத கொண்டு எல்லாமே டபுள் டபிள்யூ முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. இவங்களோட ஒரு ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத இவங்க எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த மேட்சஸை வந்து நம்மளுடைய நெட்ஃப்ளிக்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கல்ல, அதை நெட் டெலிகாஸ்ட் பண்ணுறவங்க வந்து நீங்கள் வந்து சோனி நெட்வொர்க் மாதிரி நீங்கள் டிவிலையும் இதை நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணலாம், இல்லை நீங்கள் வச்சுருக்க அந்த நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்லையும் நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணலாம். அதாவது நான் பண்ண, அதாவது டபுள் டபிள்யூவில் இருக்க நான் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் வந்து பண்ணி பண்ணி நெட்ஃப்ளிக்ஸ் உங்கள்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டோம். நீங்கள் வந்து அதை நீங்கள் விற்று, அதாவது நீங்கள் விற்று காசு பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் விற்காம நாங்கள் கொடுத்த கடமைக்காக நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வச்சுருந்தாலும் சரி, நான் வந்து என்னோடய கடமையை நாங்கள் பண்ணிட்டோம், நீ வந்து எனக்கான மணியை கொடு அப்படிங்கிற மாதிரி டபுள் டபிள்யூ கேட்டு வாங்கி, இதனால டபுள் டபிள்யூக்கு எந்த விதத்துலையுமே லாஸ் ஆகவே ஆகாது.
ஏன்னா அவன் பண்ண வேண்டிய கடமையை அவன் பண்ணிட்டான், கொடுக்க வேண்டிய கடமையை அவன் கொடுத்துட்டான். நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அவன் டெலிகாஸ்ட் பண்ணி நீ விற்கிறதும் இல்லை வியூவர்ஷிப்பை நீ அதிகமாக்கி என்னென்ன பண்ணி எப்படி அதை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது நெட்ஃப்ளிக்ஸோட கையில் தான் இருக்குது. இதனால் டபுள் டபுள்யூக்கு எந்த வித லாஸுமே ஆகாது. ஏன்னா இதில் மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறது என்னமோ அது நம்ம மட்டும்தான். ஏன்னா நம்ம மட்டும் இல்லை, எல்லா ஃபேன்ஸுமே, அதாவது அமெரிக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஃபேன்ஸும் எல்லாருமே இப்போ டபுள் டபுள்யூ ஷோஸ் நடக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே நம்ம டிவியில், அதாவது சோனி அந்த ஒரு நெட்ஒர்க்கில் நம்ம கீழே பார்த்தோம், அவங்க அந்த டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி நாம் வந்து இனிமேல் பார்க்க முடியாது. முழுக்க நெட்ஃப்ளிக்ஸ்க்கு நாம் காசு கட்டி தான் மந்த்லி மந்த்லி நாம் வந்து டிவியோட, அதாவது டபுள் டபுள்யூவில் நடக்கிற ஷோஸ் எல்லாமே நாம் நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் பார்க்க முடியும். இது எத்தனை பேர் நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு காசு கட்டி பார்ப்பீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள்.